ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் mala shan DIVINE Healing. Channel subscribe பண்ணி பாருங்கள். 100% உங்களுக்கு இதில் இருக்கிற டிப்ஸ் எல்லாம் ரொம்ப யூஸ் ஆகும். நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டாங்க, மேடம் கடன் ரொம்ப ஜாஸ்தியாக ஆயிடுச்சு மேடம், என்ன பண்ணுறதுன்னே தெரியல, ஏன் ஓடி போயிடலாம் போல இருக்குது, எதானா தவறான முடிவு எடுத்துருவோமோன்னு பயமாக இருக்குன்னுலாம் கூட எனக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணி சொன்னாங்க. நான் வந்து இது ஒரு ஈஸியான டிப்ஸ் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் பாருங்கள், இதை பண்ணி பாருங்கள். நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, எந்த டேயாக இருந்தாலும் பரவாயில்ல, ஒன்று என்ன பண்ணுங்கனாக்கா ஒரு வெத்தலை எடுத்துக்கோங்க. வெத்தலையில் என்ன பண்ணுங்கன்னா மஞ்சள் பிள்ளையார் ஒன்று பிடிச்சி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சுட்டு அதில் வந்து அருகம்புல்லும் வெட்டி வேர், வெட்டி வேர் தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. இது பாருங்கள், இது வெட்டி வேர், இது உனக்கு கிட்டக்க வெட்டி வேர். இதை வந்து வாங்கி அது மேலே வந்து கொஞ்சம் ஒரு பீஸ் வச்சிங்கன்னா போதும். வெட்டி வேர்னால் இவ்வளோ வைக்கணும்னு அவசியம் இல்லை. இது பாருங்க, இது வந்து கொஞ்சம் ஒரு பீஸ் வந்து எடுத்து வச்சிங்கன்னா போதும். வச்சுட்டு உங்களோட வெத்தலை மேலே வந்து என்ன பண்ணுங்கனாக்கா பேனாவால் உங்களுடைய கடன் தொகையை எழுதுங்க. அது வந்து சிவப்பு பேனாவால் எழுதுங்க, கருப்பு எழுத வேண்டாம். ஓகேங்களா? எழுதிடுங்க உங்கள் கடன் தொகை இவ்வளோ அப்படின்னு எழுதுங்க. எத்தனை கடனாக இருந்தாலும், யார் யாருக்கு கடனாக இருந்தாலும் பேர், இந்த கடன் தொகை எழுதிட்டு இது சீக்கிரமாக அடையணும்னு வேண்டிட்டு நீங்கள் இந்த வெட்டி வேரையும் இதையும் வச்சுட்டு நீங்கள் அந்த மஞ்சள் பிள்ளையாருக்கு வந்து இது காமிங்க. எந்த டேயாக இருந்தாலும் பரவாயில்ல. இதை வந்து நீங்கள் ரெகுலராக பண்ணிட்டு வாங்க. அதை மறுபடியும் அதை எடுத்து என்ன பண்ணுங்கன்னாக்கா இதில் போட்டுருங்க, கோவில் உண்டியலில் போட்டுருங்க. இல்லைனாக்கா ஏதாவது துளசி இதுவோ இல்லை அந்த மண் இருக்கும் பார்த்தீங்களா, கால் படாமல் ஒரு இடத்துல போட்டுருங்க. ஓகேங்களா? இது பண்ணிகிட்டே வாங்க. 100% வந்து உங்களோட கடன் வந்து சீக்கிரமாகவே அடையிறத வந்து நீங்கள் பார்க்கலாம். இதை கண்கூடாக நீங்கள் பண்ணலாம். உங்கள் பண வரவுக்கும் நான் போட்டிருக்கேன் டிப்ஸு. பணத்தை வந்து நீங்கள் இது பண்ணிக்கிறதுக்கும் கடனை அடையிறதுக்கும் நான் டிப்ஸ் போட்டிருக்கேன். ரெண்டையும் பண்ணுங்கள். உங்களுக்கு 100% வந்து உங்கள் வாழ்க்கை நல்லா வளமாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். என்னுடைய ஃபோன் நம்பர் 9248068899, இன்னொரு நம்பர் 9542287899. இதை தவிர உங்களுக்கு சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருட்களோ எதுவாக வேணாலும் நீங்கள் எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே, நன்றி, வணக்கம்.